Praise the Lord. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இங்கு இயேசு கிறிஸ்து என்ன விரும்புகிறார் என்றால், ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். தேவன் இந்த உலகத்தில் உள்ள அநேகவற்றை படைத்திருக்கிறார். ஆனாலும் கூட அவர் படைத்த எல்லாவற்றிலும் அவர் மனிதனுக்குள்ளே வாசம் பண்ணதான் விரும்புகிறார். அவர் மனிதனோடு தங்கியிருக்க விரும்புகிறார். அவனோடு உறவாட விரும்புகிறார். அவனோட போஜனம் பண்ண விரும்புகிறார். அவருக்கு நாம் இந்த வேளையிலே இடம் கொடுக்கும் பொழுது, நீங்கள் உங்கள் இருதயமாகிய கதவை திறக்கும் பொழுது அவர் உங்கள் இருதயத்திலே வாசம் பண்ணுவார். எப்பொழுதும் உங்களோட கூட இருப்பார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு இருக்கும் அநேக வியாதிகள், பிரச்சனைகள், கடன்கள், போராட்டங்கள், மனிதனால் ஏற்படும் பிரச்சனைகள், சாத்தானால் ஏற்படும் பிரச்சனைகள், அநேக காரியங்களில் இருந்து அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் விடுதலையாக்குவார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுவார், நமக்கு பாதையை காட்டுவார். அவருக்கு நாம் இந்த வேளையிலே இடம் கொடுக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய எல்லா காரியங்களும் வாய்க்க செய்வார். Thanks for வாட்சிங்.